Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் வெஜ் இட்லி உப்புமா செஞ்சுருக்கேங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இட்லியை வச்சு விதவிதமாக டிஷ்ஷஸ் இப்போ எல்லோரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்றைக்கி வெஜிடபிள் போட்டு செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்குது. ரொம்ப ட்ரையாக இல்லாமல் அப்படியே சாஃப்டாக இருக்கிற மாதிரி நான்வெஜ்ஜு டேஸ்ட்டில் நான் செஞ்சுருக்கேன். இதுக்கு தேவையானது பாருங்கள், இட்லி காலையில் செஞ்ச இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், தக்காளி பழம், கேப்சிகம், அப்புறம் கேரட் பீன்ஸ், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலைங்க, அவ்வளோதாங்க. இட்லியை நல்லா உதிர்த்து வச்சுக்கலாம். நாம் வந்து நேற்று செஞ்சது ரொம்ப புளிப்பான மாவில் செஞ்ச இட்லி, அதை யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவில் செஞ்ச இட்லி தான் யூஸ் பண்ணணும். இது காலையில் செஞ்ச இட்லி மீந்து போனதுனால நான் இதை டின்னருக்காக செஞ்சேன். இப்போ காய்கறியை வந்து நான் கட் பண்ணி வேக வச்சுட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி போட்டு வெந்த உடனே அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நான் இங்கே இதில் வேக வச்சுருக்கேன் பாருங்கள். இது வெந்த உடனே அதில் தண்ணியே இருக்காது. அப்புறம் நம்ம அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்குது தண்ணி. இந்த மாதிரி தான் வேக வைக்கணும். ஏன்னா நம்ம அதை வடித்து வெளியே ஊற்றிடக்கூடாது. அதனால் நான் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். முக்கால்வாசி வெந்திருந்தால் கூட போதுங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றிட்டேன். கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தியாச்சு. இப்போ பாருங்கள், தட்டி போட்டு நல்லா நைஸாக தட்டி போட்ட இஞ்சி பூண்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் தேவையாக இருந்தால் பிரிஞ்சி இலை கூட போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் சோம்பு நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து கரம் மசாலா தான் சேர்த்த போகிறேன். இப்போது இதுக்கு கருவேப்பிலை சேர்த்தியாச்சு. அது நல்லா வதங்கணும். பிறகு கேப்சிகம் நம்ம சேர்த்தணும். முதல்ல வெங்காயத்துக்கு முன்னாடி கேப்சிகம் சேர்த்திட்டோம்னா கேப்சிகம் சீக்கிரமாக பாயில் ஆகிடும். அதனால் நான் இதை சேர்த்துறேன். இது கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு வெங்காயம் நம்ம சேர்த்திடலாம். வெங்காயமும் இதுவும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கும். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போட்டாவே நல்லா இருக்குங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். வெஜிடபிள்ஸும் இட்லிக்கும் அதிகமாக நான் தான் போட்டிருக்கேன். இப்போ வேக வச்ச முக்கால் பதத்துக்கு வேக வச்ச காய் இது, அதுவும் நான் இதில் சேர்த்திட்டேன். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கின பிறகு டீப் ஃப்ரை ஆகக்கூடாது. வதங்கின பிறகு நம்ம அதை காயை சேர்த்துடணும். நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம தக்காளி பழம், நான் ஒரு தக்காளி பழம் போட்டேன். இந்த தக்காளி பழம் எதுக்கு போட்டேன்னா கொஞ்சம் புளிப்பு சுவையும் சாஃப்ட்னஸும் கிடைக்கும் இட்லிக்கு. அதுக்காக தான் நான் போட்டேன். சாப்பிடும்போது நம்ம சாஃப்டாக எடுத்து சாப்பிடணும். டின்னரில் வந்து நம்ம ட்ரையாக சாப்பிடக்கூடாது. இட்லி உப்புமா உணவே ட்ரையாக இருக்கும். அதனால நான் அதை போட்டுட்டேன். இப்போது உப்பு போட்டாச்சு.
தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு. மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியாக தாங்க போடணும், அதிகமாக போட்டால் சாப்பிடவே முடியாது. அதனால் பார்த்து இந்த ஒரு 6-7 இட்லிக்கு நான் அரை ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். கரம் மசாலையும் கொஞ்சம் காரம் இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். ஆயில் கொஞ்சம் நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இந்த இட்லி உப்புமாவுக்கு ஆயில் அதிகமாக ஊற்றி சாப்பிடக்கூடாது, சொத சொதன்னு ஆகிடும், நல்லாவே இருக்காது, திகட்டி போயிடும். அதனால் நம்ம கையில் எண்ணெய் படும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது, கரெக்டாக ஊற்றணும். இப்போ இட்லி உதிர்த்து வச்ச இட்லியும் சேர்த்தியாச்சு. மஞ்சத்தூளும் அதுக்கு மேலே போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டாச்சு. கடைசிலையும் போடலாம், இப்போவும் போட்டால் அது நல்லா அதுவும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பாயில் ஆகணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லா கிடைக்கும். கடைசியாக கார்னிஷ்க்கு அது வேறு போட்டாலும் இப்போ இந்த மாதிரி போடணும். இப்போ எல்லாம் கலந்து விடணும். கொத்தமல்லி தழை சில பேருக்கு எடுத்து வச்சிடுறாங்க. நம்ம எதில் உப்புமாவில் எதில் வேணால் போட்டாலும் சரி எடுத்து தனியாக வச்சுருவாங்க, சாப்பிட்றதே இல்லை. இந்த மாதிரி பாயில் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்ட இட்லியை நல்லா கலந்து விட்டாச்சு. அருமையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கண்டிப்பாக இது மாதிரி கொடுத்து பாருங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நாமளும் இது போல் வெஜிடபிள்ஸ் போட்டு சாப்பிட்டு பார்த்து சந்தோஷப்படணும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இந்த வெஜ் இட்லி உப்புமா. நான் இன்றைக்கி முதல் முதலாக இது இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேரும் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.